அடுத்த கேள்வி, போப்பாண்டவர் என்னும் திருத்தந்தையை ஏற்றுக்கொண்ட ஆயர்களின் மறைமாவட்டத்தோடு அவரை ஏற்றுக்கொள்ளாத ஆயர்களின் மறைமாவட்ட கத்தோலிக்கர்கள் சேர்க்கப்பட்ட கூட்டம் கடவுள் ஏற்றுக்கொள்ளும் திருச்சபையாக மாறுமா, அல்லது திருத்தந்தைக்கு கீழ்ப்படியா ஆயர்களை பின்தொடரும் நபர்கள் திருச்சபையாக கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்படுவார்களா? இது பெரிய கேள்வியாக இருக்கிறதுனால உங்களுக்கு குழப்பியிருக்கலாம், ஆனால் புரிய வேண்டும். எந்த கூட்டம் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள் அப்படின்னு கேட்குறோம். அடுத்தது வலுவா வரம் அப்படின்னு ஒன்று இருக்கிறது அல்லவா, இன்ஃபாலபிலிட்டி ஆஃப் the Pope. அது வஞ்சகமா, அது ஏமாற்று வேலையா? இவ்வளோ நாள் நம்மள்ட்ட என்ன சொன்னாங்க திருச்சபை அப்படின்னா, இந்த ஆயர்கள் எல்லாம் வலுவா வரம் என்று போப்பாண்டவரிடம் ஒரு வரம் இருக்கிறது, அதன்படி நாம் என்ன நம்ப வேண்டும் என்றால் திருத்தந்தையை நம்பாதவர்கள் அதை திருச்சபை விட்டு வெளியேறியவர்கள் ஆவார்கள். ஆனால் அதன் அடிப்படையில் நாம் கட்டாயமாக போப்பாண்டவரை நம்பியாக வேண்டும் என்று நமக்கு சொல்லி வந்தார்கள், கற்றுக் கொடுத்தார்கள். இன்று அவர்களே பிரிந்து சென்று அல்ல அல்ல போப்பாண்டவர் தவறு செய்து விட்டார், அதான் நேற்று பார்த்தோமல்ல, எதிர் கிறிஸ்துவாகிவிட்டார், அதனால் நாம் ஒரு புதிய போப்பாண்டவரை உருவாக்கி இருக்கிறோம் என்று சொன்னால், அப்போ இவ்வளோ நாள் அவங்க போதித்து வந்த அந்த வலுவா வரம் என்பது ஒரு வஞ்சக செயலா, ஏமாற்று வேலையா அப்படின்னு அடுத்து யோசிக்கணும். போப்பாண்டவராகிய திருத்தந்தையின் வலுவா வரம் என்பது உண்மையா பொய்யா, அதை பார்க்க வேண்டும். அப்படின்னா இந்த வலுவா வரத்தின் அடிப்படையில் தான் இன்று போப்பாண்டவர் இந்த அறிவுரையெல்லாம் தருகிறார். எக்ஸ் கத்தீட்ரா என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த சேர், அவருடைய சேர் இருக்கிறது அல்லவா, அதே லாத்தரன் ஆலயத்தில் தான் நேற்று பார்த்தோம். லாத்தரன் ஆலயம்தான் ரோமையின் பேராலயம், கத்தீட்ரல் இல்லையா? அந்த 4 ஆலயங்கள் மேஜர் வெசிலிக்காவில் இருக்கிறது அல்லவா, அதில் இது மட்டும்தான் கத்தீட்ரல், மற்றதெல்லாம் basilica. Major Mary major, Saint Paul's, Saint Peter, அப்புறம் அதெல்லாம் இருக்கு இல்லையா, ஜான் வந்து இதில் வந்தது. அப்போ இந்த எக்ஸ் கத்தீட்ரலில் உட்கார்ந்து அவர் சொல்லும்போது அது நிச்சயமாக வலுவா வரம் பெற்று சொல்கிறார். அப்படின்னா கடவுளால் பாதுகாக்கப்பட்டு சொல்கிறார். முதலாம் ஜான்பால் என்று இருந்தவர் உங்களுக்கு தெரிந்திருக்கும், படித்திருப்பீர்கள். இரண்டாம் ஜான்பால் புனிதரானார். அதற்கு முன்பு ஒரு ஜான்பால் இருந்தார். அவர் 33 நாட்கள் மட்டும்தான் இருந்தார் போப்பாண்டவராக. அவரை தொடர்ந்து வந்த அடுத்த நபர் தான் இரண்டாம் ஜான்பால் என்று தனக்கு பெயர் வைத்து கொண்டார். இது வரலாறு உங்களுக்கு தெரிந்திருக்கும். 33 நாட்கள் மட்டுமே ஒருவரை போப்பாண்டவராக வைத்திருந்தது ஆண்டவர் கடவுள். அப்போ இவர் கிட்டத்தட்ட 5 மாதம் தாண்டி இப்போ 6வது மாதத்தில் இருக்கிறார். இவ்வளவு நேரம் ஆண்டவர் இவரை விட்டு வைத்திருந்தால் அது ஆண்டவரின் அருளாலும் அவருடைய அனுமதியினாலும் தான் இந்த போப்பாண்டவர் அந்த கத்தீட்ரல் சேர், அந்த கத்தீட்ரல் அப்படின்னு நான் சொல்லக்கூடிய அந்த இருக்கு இல்லையா சேரில் அமர முடியும். அதனால் அது அமரும் உரிமை கொடுக்கும் வரை, கடவுள் அவருக்கு கொடுக்கும் வரை அவர் வலுவா வரம் பெற்றவர் என்று நாம் நம்ப வேண்டும். அதான் போப்பாண்டவராகிய திருத்தந்தையின் வலுவா வரம் என்பது உண்மையா பொய்யா? இப்போ கடவுள் எல்லாம் வல்லவன்னு நாம் நம்பினால் அவர் வலுவா வரம் பெற்றவன் நம்பணும். கடவுளாலெல்லாம் முடியாது. சாத்தான் கடவுளை விட பெரும் ஆற்றல் மிக்கவன், கடவுளையும் அவனால் வெல்ல முடியும் என்றால்தான் ஒரு போப்பாண்டவர் தவறு செய்ய முடியும் அப்படின்னு நாம் நம்பணும். அப்போ சாத்தானால் முடியாது அப்படின்னு ஒருவர் நம்பினால், கடவுளே எல்லாம் வல்லவர் என்று நம்பினால் வலுவா வரத்தை நம்பியாக வேண்டும். எனவே அது பொய் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும்.